வணக்கம் வணக்கம்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Mr.shansiyan vlogs. நான் உங்கள் ஷான்சியான். சரி, என் பேர் ஷியானு. அந்த ஷியானு கோனர் வந்து அந்த ஷானு கோனர் வந்து தோப்பனாராக்கும். அது ஒரு பக்கம் போட்டும். இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரியோட வந்திருக்கேன். என்னடா குட்டி ஸ்டோரினா, லைஃப் வித் தயிர்.
நானும் அப்பிருந்து பாத்துட்டு இருக்கிறேன், இந்த டிவியே உத்து பாத்துட்டு இருக்கிறியே. இவர் பெரிய ஜிடி நாயுடு.
அதாவது இது பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, என் ஓன் காசு போட்டு வாங்கினது. இந்த தயிருக்கு பின்னுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இந்த தயிர் டப்பா அளவுக்கே இருக்கும். அந்த சின்ன ஸ்டோரியை பார்த்துட்டு இந்த தயிருக்கு வரும். என்னன்னா, சரியாக இரண்டு நாளைக்கு முதல், இன்னைக்கு இருபத்தொன்பது, பக்கத்தில் கேலண்டர் இருக்கு அதான் பார்க்குறேன், இருபத்தேழாம் தேதி ஒரு சின்ன வேலையா, ஆமாம் இருபத்தொன்பதாம் இன்னைக்கு, ஆமாம் இருபத்தேழாம் தேதி ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம் கொட்டையனாக்கு. கொட்டையனாக்குனா இருக்கிறதோ வெள்ளவத்தை, போனதோ கொட்டையனாக்கு. போயிட்டு தயிரை வாங்கிட்டு பர்சனல் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ஓகே, போன அவசரத்தில் ஃபுட் சிட்டியில் தான் தயிர் வாங்கினோம். தயிர் என்ன மாதிரி என்னன்னு ஒன்று நார்மலாக என்ன நீங்கள் என்ன செய்வீங்க ஃபுட் சிட்டிக்கு போனால்? போனேன், தயிர் எடுத்தேன், பில்லை போட்டேன், ப்ரைஸ் சொன்னால் என்ன நம்பர் கேட்டால் என்னதுக்கு பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு நம்பரை கொடுத்தா தயிரை போட்டு வந்துட்டேன். வந்து எல்லாம் முடிச்சாச்சு, வீட்டில் தயிரெல்லாம் வச்சாச்சு. ஓகே, பர்சனல் வேலையெல்லாம் முடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் கழிச்சு தயிர் வாங்கி ரெண்டு ஹவருக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோத்துக்கும் ஆட்டோவில் தான் போயிட்டு வந்தோம். அவ்வளோ ஹீட்டான இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. போயிட்டு வந்துட்டு வீட்டில் நாங்கள் என்ன செய்வோம்னா, வழக்கமாக எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய ஐட்டம் எல்லாம் எடுத்து உடனே வச்சிருவோம். ஏன்னா தட்டி தவறி அதுக்கு கூழ் இறங்கிச்சுன்னா சாப்பிட இயலாது, குடிக்க இயலாது அப்படின்றனால அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்ய போகிறது எங்கள் வீட்டில் ஒரு வழக்கம். இதுதான் தயிருக்கு பின்னுக்கு இருக்க குட்டி ஸ்டோரி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இந்த தயிர் ஸ்டோரிக்கும் உனக்கு என்னடா சம்பந்தம், இந்த வீடியோக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம். இந்த தயிரில் வந்து richlife richlife தான் இந்த தை தயிரோட பிராண்ட்.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
தயிர் தயிர்னு வருது, கேர்டோட பிராண்ட் வந்து richlife. அப்போ இது நாங்கள் சரியாக வா இதோட மேனுஃபேக்சர் டேட் வாங்கினது வந்து ரெண்டு நாளைக்கு முதல் இருபத்தேழாம் தேதி. இதில் மேனுஃபேக்சர் டேட் போட்டிருக்காங்க ஏழாம் மாதம் எட்டாம் எட்டாம் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதே மாதிரி இதில் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க பதினோராம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதுதான் இந்த தயிரோட எக்ஸ்பைரி டேட். சரி, ஓகே, தயிர் வாங்கிட்ட, குட்டி ஸ்டோரி சொல்லிட்டேன். அப்போ உனக்கு கண்டென்ட் இல்லை, மொத்தத்தில் எதையாச்சும் நான் கண்டென்ட்டாக மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கெட்டுக்கிறதெல்லாம் கண்டென்ட்டாக மாற்றுவேன். நாளைக்கு முடி வெட்டுறதை கூட நான் கண்டென்ட்டாக போடுவேன். ஆனால் இதுக்கு பின்னுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, தயிர் வாங்கிட்டு வந்தோமா, சொன்ன மாதிரி உடனே வச்சேனா தயிர் பழுதா போச்சு.
பூஞ்சனை பிடிச்சிருச்சு. இந்த தயிரோட விலை அறுநூத்தி எண்பது ரூபா. இப்போ நான் கேட்குறேன், இந்த தயிரை வந்து அறுநூத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்கி சரியா குப்பை தொட்டியில் போடுறதுக்காக நாங்கள் வாங்குறோம். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி எங்கள் அப்பா உழைச்சி எவ்வளோ கஷ்டப்படுறாரு ஒரு மனுஷன். அதுவும் இந்த எரும மாடு வயசுள்ள என்னையும் பார்த்துக்கொள்றாரு அவர் தான்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
அந்த இடத்துல ஒரு கப் கொடுத்துக்கொள்ளலாம். அப்போ அப்படி இருக்கேக்க அறுநூத்தி எண்பது ரூபாய் தயிரை குப்பையில கொட்ட வேண்டிய நிலைமை எங்களுக்கு. இப்போ ஏன்டா குப்பையில கொட்டுற, போயிட்டு ஃபுட் சிட்டியில் கேளு அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கலாம். இங்கேருந்து நான் ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு முந்நூறுரூவா வந்துருமா? அங்கேருந்து முந்நூறுரூவாய்க்கு கூடயே வரும். அங்கேருந்து இங்கே திருப்பி வர்றதுக்கு முந்நூறுரூவாயா? இனி பஸ்ஸில் போனாலும் நான் எப்படியும் நான் நான் தனியாக போனாலும் எனக்கு அதுக்கு அங்கால போயிட்டு போக எப்படியும் ஒரு இருநூறுவா சரியாகும். அப்போ இருநூறுவாலேருந்து முந்நூறுரூவா ஆகணும்னு ஒரு பட்ஜெட் ஒன்று வச்சுக்கோங்களேன். அறுநூறுவா அறுநூத்தி எண்பது ரூபா தயிருக்கு அறுநூறுவா செலவழிச்சு போகிறத விட போகாமல் குப்பையில் கொட்டிட்டு போகலாம். ரெண்டாவது என்னென்னா, அப்படி போகிறோம் எண்பது ரூபா லாபம் தானேன்னு கேட்டீங்கன்னா அந்த எண்பது ரூபா லாபத்துக்கே எங்கள்கிட்ட பில் இல்லை. எங்களோட வீட்டில் ஒரு குட்டி சீவன் ஒன்று பில்லை பிச்சு போட்டுருச்சு. அதுக்கு இதான் வேலை, ஒன்னையும் உருப்படியாக வைக்காது, இருக்கிற சாமான் எல்லாம் கலக்க கலக்கன்னு எல்லாத்தையும் தட்டி விட்டுரும். அப்போ அந்த சின்ன சீவன் செஞ்ச வேலையாலையும் காசு நட்டமாக போகிறதுனால இந்த தயிரை வீசுறதை தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா இப்போ நான் கேட்குறேன், எங்களோட டெய்லி டே டெய்லி ரொட்டீனில் வந்து நாங்கள் இப்போ எப்படி பார்த்தாலுமே கெமிக்கல் தான் எடு எடுக்கிறோம். மரக்கறியாக இருக்கட்டும், மற்றது ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், என்னவா இருந்தாலுமே ஒரு சின்ன பார்ட் ஆஃப் கெமிக்கல் இருக்குது. பால் என்ன ஒரு நாளில் கெட்டு போகிற பால் ரெண்டு நாளைக்கு வச்சிருக்கலாம் ஃப்ரிட்ஜில் நினைக்கா, அதுலேயே விலங்கலை எங்களுக்கு கெமிக்கல் இருக்குன்னு.
இப்ப நான் சொல்றேன் கேளு.
கேட்க மாட்டேன், நான் போறேன்.
இந்த பாரு.
அதே மாதிரி தான் தயிர். தயிரெல்லாம் மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு நாள் வச்சிருக்கலாம். சரி, ஏழு எட்டு நாள் நார்மலாக வீட்டில் செஞ்சால் வச்சிருக்கலாம். அந்த டைமில் இந்த தயிர் பழுதா போகுது. கிட்டத்தட்ட அவங்க ஒரு மாதம் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் நான் தயிரை காட்டினேன், திருப்பி திருப்பி தயிரை காட்ட தேவையில்லை. அதுக்குள்ளே இப்படி பூஞ்சனம் பிடிச்சிருக்கேன். நாளைக்கு ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு இது வெளி வெளியால் பிடிச்சிருக்கு ஓகே, உள்ளுக்கு ஒரு சின்ன துண்டில் இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா நாளைக்கு அவங்களுக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா இந்த தயிர் கம்பெனி பொறுப்பு ஏறுமா? richlife உங்களை தான் கேட்குறேன், நீங்கள் பொறுப்பெடுப்பீங்களா? நீங்கள் இந்த video பார்க்காட்டின்னு உங்களை கேள்வி கேட்பேன், நீங்கள் பொறுப்பெடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. ஸோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும். ஸோ பார்த்து பார்த்து வாங்க தயிரை. எங்களோட வீட்டில் சொல்லிட்டாங்க இனி தயிர் வாங்குறதுல நானே செய்ய போகிறேன். எங்கள் அம்மா களத்தில் குதிக்க போகிறாங்களா? நீங்களும் முடிஞ்சால் அப்படி எல்லாரும் களத்தில் குதிச்சு உங்களோட வீட்டில் அம்மா மாரை வச்சு தயிர் செய்வீங்க. அப்படி இல்லையா நல்லா தயிரான ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி வாங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோட கண்டென்ட். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு பயனுள்ள கண்டென்ட்டோட தொடரும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஷியான்.